எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் ஏப்ரல் மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த காலகட்டத்தில் அவர் நீச்சம் பெற்ற நிலையிலேயே இருப்பார். நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய அந்த நிலை என்பது சாதாரணமாகவே விருச்சிக ராசிக்கு ஏதோ ஒரு நிலையில மனநிலை, ஏதோ சிறு விஷயம் என்றாலும் கூட ஒரு மன அழுத்தம், ஒரு யோசிக்கக்கூடிய, அதாவது பார்ப்பதற்கு வீரம் போன்று வெளியே தோன்றும், ஆனால் உள்ளளவிலே ஒரு பயம் என்பது இருந்து கொண்டிருக்கும். கடந்த பன்னிரண்டு ஆண்டு காலம் என்று சொல்ல வேண்டும், பன்னிரண்டரை ஆண்டு காலமாக உங்களுக்கு சனி பகவான் சோதித்து கொண்டு தான் இருந்திருப்பார். சாதனைகள் என்பது மிக சில விருச்சிகம் மட்டுமே செய்திருக்க வாய்ப்பு இருக்கும். அதற்கு பூர்வ ஜென்ம புண்ணிய பலன், கர்ம வினைகளினுடைய அந்த சஞ்சித்த கர்மா பிராரப்த கர்மா அடிப்படையிலே பார்க்கும்போது மிக சிலருக்கு மட்டும்தான் ஏதோ ஒரு சிறப்பு உயர்வெல்லாம் இருந்தது. மற்றவர்களெல்லாம் ஒரு நிலை அல்லது வேறு ஒரு நிலையிலே ஒரு கஷ்டம் என்று இருந்து கொண்டிருந்த நிலைதான் இருந்தது. இப்படி இருக்கக்கூடிய நிலையில இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சனி பகவான் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி பகவான் என்ற அந்த நிலையிலிருந்து நீங்கி பஞ்சம சனி என்ற நிலைக்கு சென்றார். இங்கு அந்த சென்ற நாள் முதலேயே ராகு அங்கு இணைந்திருந்தார். பல கிரகங்கள் இருந்தன, அதனோடு இணைவு பல கிரக யோகம் என்பது மாறுபட்ட பலன்களை தரும். ஆகையினால் பல நிலைகளில கவனமாக இருக்க வேண்டியது என்பது கட்டாயமாக்கப்பட்ட விஷயங்களுள் ஒன்று. இந்த ராகு சேரும் போது, இணையும் போது கிரகங்களோடு பிசாசு யோகத்தை ஏற்படுத்தும். அது என்ன, திடீரென்று தேவையில்லாத ஒரு விஷயத்தை தந்துவிடும். அது காலத்திற்கும் சிக்கலை தரும் என்பார்கள். உதாரணத்திற்கு உலக ஜாதகத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், அல்லது உலகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி, உலக ஜோதிடத்தை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், ஒரு பிசாசு யோகம் ராகு செவ்வாயோடு அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே அந்த காலகட்டங்களில் இணைந்தது. அந்த பிசாசு யோகத்தினுடைய தாக்கம் இன்றளவும் பாலஸ்தீனில் மக்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள். போர் மூண்ட போரெல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. சந்திரனோடு ராகு சேர்ந்தாலும் கூட இந்த யோகம், ஆனால் அது சில நாட்களிலே கடந்து போகும். இரண்டு நாள் மன அமைதி இல்லாமல் இருப்பது போன்ற ஒரு நிலை, யாதேனும் ஒரு உற்றார் உறவினர் உங்களை தேற்றக்கூடிய அமைப்பு, அது சரியாகிவிடும். ஆனால் இப்போது நீங்கள் நிச்சயமாக கவனமாக இருக்க வேண்டிய இந்த பஞ்சம சனி காலத்திலே கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன? உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திற்கு அதிபதி மற்றும் ஏழாம் இடத்ததிபதி. ஏனென்றால் அந்த கலத்திரமே ஒரு விலைய மோட்சஸ்தானத்திலே உங்களுக்கு அமைந்திருப்பது இயற்கை.
ஆகையினால் வாழ்க்கை துணையினுடைய நலனை விரும்பும் போது சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல உச்சம் பெற்று அவர் சனியோடு இணைவது, அதனுடைய பார்வை கேதுவின் மீது, கேதுவினுடைய பார்வை சனி சுக்கிரன் மீது, இப்படி ஒரு யோகம். இது தபஸ்வி யோகம். இப்போது ஒரு சின்சியாரிட்டி தேவை, உண்மை தேவை. உண்மையல்லாத விஷயங்களிலே சிக்கிக் கொண்டீர்கள் என்றால் சிக்கல் தொடர்ந்து இருக்கும். டெடிகேஷன், அர்ப்பணிப்போடு இருக்க வேண்டும். சுயநலம் இல்லாமல் கடமைகளை செய்யும் போது தானாகவே பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து புது பொலிவோடு முகத்திலே இன்பம், அந்த பன்னிரண்டரை ஆண்டு காலம் தொலைத்த அந்த இன்பத்தை, முகப்பொலிவை நீங்கள் பெற முடியும். ஆனால் இப்போதே வருமா என்றால் இந்த மே மாதம் கடக்கும் வரை சற்று பொறுமையாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் இதற்கு முன்பு ஏதேனும் செய்திருந்தார்கள் என்றால், ஒரு தவறு இருக்கிறது என்றால், பூர்வ ஜென்ம கர்ம வினை இருக்கிறது என்றால், அந்த பிராரப்தம் சஞ்சித்தம் என்றால் மீதி இருக்கக்கூடிய கர்ம வினை பயனிற்குள் சென்று சிக்கிக் கொள்ளாமல் இருப்பதற்கு கவனமாக இருக்க வேண்டும். இந்த நிலைகள் யாரை பாதிக்கும் என்றால், இந்த சனி ராகு இணைவு என்பது ஒரு தீவிரமான பிசாசு யோகம். அதைத்தான் பயங்கர பிசாசு யோகம் என்று தலைப்பிலே தந்திருக்கின்றேன். அது அதனுடைய பார்வை பலம் உங்களுடைய ஏழாம் இடத்தின் மீது விழுகிறது. அங்கு குரு பகவான் இருக்கிறார். உங்களுக்கு இரண்டாம் இடத்திற்கு அதிபதி பஞ்சம அதிபதியின் மீது இருக்கிறது. ஆகினாலே கைப்பணம் குறையும், பிரச்சனைகள் ஏற்படும். சிறு தவறுகளை செய்துவிட்டீர்கள் என்றால் வாழ்க்கை துணையினுடைய நலன்களிலே உடல் நலம், உள்ள நலம் அல்லது தொழில் வளம், அவர்களுடைய பண பர ஸ்தானங்களை பாதிக்கக்கூடிய அமைப்பை இந்த சனி ராகு இணைந்த பார்வை என்பது அந்த தாக்கத்தை ஏற்படுத்தும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு வீண் விரய செலவுகளை தந்துவிடும். ஆகையினால மிக கடமை கடமை கண்ணியம் கண்ணிய கட்டுப்பாடோடு இருப்பது. இந்த கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்பதை தாரக மந்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாமல் அந்த ஒழுக்கம், சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களை செய்யாமல் இருப்பது. ரிஷப ராசி என்பது உங்களுக்கு ஏழாம் இடம், அங்கு உச்சம் பெறுவார் சந்திரன். ஆனால் உங்களுடைய ராசியிலே நீச்சம் பெறுவார். இப்போது பன்னிரெண்டாம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன் நீச்சம் பெற்ற ராசிநாதனுடைய பார்வை என்பது இருக்கிறது. ஆகையினால் நிலம் சார்ந்த விஷயங்களில் ஏதேனும் சிக்கல் இருந்தால் அதை தீர்த்து கொள்வதற்கு முறையான வழிகளிலே அணுகி வெற்றி பெறலாம். ஏதேனும் நிலம் இருக்கிறது என்றால் இப்போது நீங்கள் விற்க சென்றாலும் கூட நீங்கள் நினைத்ததை விட ஒரு பாதி அளவிற்கு போகக்கூடிய அமைப்பு அல்லது சிக்கல் ஏதேனும் இருக்கக்கூடிய அமைப்பை இந்த காலம் தந்துவிடும். ஆகையினால் நிலவேற விஷயங்களிலே கையெழுத்து போடுகிறீர்கள் என்றால் சற்று கவனம். வம்பு வழக்கு எல்லாம் இருக்கிறது என்றால் சற்று கூடுதல் கவனம், கூடுதல் எச்சரிக்கையோடு இருந்து செயல்படும். ஏனென்றால் ஆறாம் இடத்திலே சூரியன் இப்போது ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். இது ஒரு நிலை என்றால் அந்த ஆறாம் இடத்திலே சூரியன் ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்து அதிபதி அங்கு ஆறிலே ஆட்சி பெற்று இருப்பது என்பது ஏதேனும் அரசு சார்ந்த நிலைகளிலே சிக்கலை உருவாக்கி கொண்டீர்கள் என்றால் அதை தீர்ப்பதற்கு பல காலம் எடுக்கக்கூடிய சூழ்நிலை தந்துவிடும். அது மட்டுமல்லாமல் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சமயத்துல பொருள் வரவு ஏதோ நிச்சயம் இருக்கக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். இந்த ஐந்தாம் இடத்துல இந்த ராகு சனி இணைவு என்பது வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இருக்கும் இடத்திலிருந்து வேறு இடம் செல்வதற்கான வாய்ப்புகளை நீங்கள் செய்யக்கூடிய சிறு தவறுகளின் மூலமாக தந்துவிடும். அதனால் ஒரு வேலையில இருக்கிறீர்கள் என்றால் அங்கு லஞ்ச லாவண்யத்திற்கு யாரேனும் பேராசை காட்டினால் அதில் ஈடுபடாதீர்கள். ஒரு வியாபாரத்தில் இருக்கிறீர்கள் என்றால் குறைந்த முதலீட்டிலே பெரிய லாபம் என்று யாரேனும் அழைத்தால் அதிலும் சிக்காதீர்கள். சுக்கிரனும் சனி பகவானோட இணைந்து இருக்கக்கூடிய இப்போது அந்த அமைப்பு பல கிரகங்கள் ஒன்றாக இணைந்து அந்த பஞ்சமஸ்தானத்திலே இருக்கிறது. ஆகையினால் பொருள் வரவு, ஏதேனும் ஒரு பொருள் வரவு என்பது இருக்கும். அது உங்களுக்கு உரிமையான பொருளாக இருந்தால் அதனால் சந்தோஷம், வாழ்க்கை முழுக்க நல்ல விஷயங்கள் கிடைக்கும். ஆனால் தேவையில்லாத பொருள் கீழே ஏதேனும் கண்டு எடுக்கிறீர்கள் என்றால் அதை உரியவர்களிடம் சேர்த்து விட வேண்டும். இதுதான் கிரகங்கள் தரக்கூடிய செக் செக்மேட் என்று சொல்வார், செக் பாயிண்ட். இப்போது அதை தராமல் வைத்துக் கொள்ளலாம் என்று நினைத்தீர்கள் என்றால் அது உங்களுக்கு இந்த பிசாசு யோகத்தினுடைய அந்த பயங்கரத்தை, தேவையில்லாத விஷயத்தை எல்லாம் காட்டத் துவங்கிவிடும். ஐந்தாம் இடத்துல உங்களுக்கு புதன் வேறு இருக்கிறார். அவர் நீச்சமான நிலையில இருக்கிறார். நீச்சம் சுக்கிரன் உச்சம் நீச்ச பங்கம் என்று இருந்தாலும் கூட செய்யும் தவறான விஷயங்கள் இந்த காலகட்டத்திலே அவமானத்தை உங்களுக்கு, உங்களோடு சேர்ந்திருப்பவர்களுக்கு, அதாவது ஏழாம் இடத்திலும் இந்த பார்வை சாதாரணமாக சனியினுடைய மூன்றாம் பார்வைக்கு கொடூர பார்வை அல்லது குரூர பார்வை என்று சமஸ்கிருதத்திலே சொல்வார்கள். அது மட்டுமல்லாமல் அது விரயத்தை தரக்கூடிய அமைப்பிலும் அந்த பார்வை பலம் என்பது இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அந்த இரண்டாம் இடத்திலும் சனி பகவான் இந்த இணைந்த சனி ராகு இணைந்த பார்வை, சனியினுடைய பார்வை பலம் இரண்டாம் இடத்துல இருக்கிறது. ஆகினால் உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய கையிருப்பு குறையும், வீண் விரயங்கள் இந்த பயங்கர பிசாசு யோகம் ஏற்படுத்திவிடும். சனி ராகு இணைந்து பல சனியினுடைய தாக்கத்தை பஞ்சம நிலையிலே தருவது. காதல் விஷயத்துல மிக கவனமாக இருக்க வேண்டும். கள்ளக்காதல் விஷயங்கள் இன்றிருந்தாலும் இதற்கு முன்பு இருந்தாலும் அது தலை தூக்கி சிக்கலை, அசிங்கத்தை, அவமானத்தை தரும். புதன் ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது பெரும்பாலும் இது நடக்கும். அதை மனதிலே வைத்து செயல்படுங்கள். மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் கல்வியை தவிர வேறு ஏதேனும் சித்து விளையாட்டில் ஈடுபட்டீர்கள், காப்பி அடிப்பது அல்லது ஏதேனும் காசு கொடுத்தாவது பாஸ் ஆகிவிடலாம் என்ற எண்ணமெல்லாம் இருந்தால் அவையெல்லாம் ஏற கட்டிவிட்டு நேர்மையின் வழியில இருக்கும்போது மிகப்பெரிய உயரத்தை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.